ஓம் நமச்சிவாய. சூரிய பகவானுடன் ராகு பகவான் இணைந்து இருக்கும் பொழுது எந்த விதமான நற்பலன்களும் கெடுபலன்களும் வரும் அப்படிங்கிறது இந்த பதிவுல நம்ம பார்ப்போம். ஒரு சாதாரணமாக ரிஷப லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சூரிய பகவான் நான்காம் இடத்தில் ஆட்சி பெற்று இருக்கார். அவர் நான்காம் இடத்தில் ஆட்சி பெற்று இருக்காருங்கும் போது அவர் லக்னாதிபதினு சொல்லக்கூடியவும் ஆறாம் இடத்ததிபதினு சொல்லக்கூடியவரும் சுக்கிரனின் சாரம் பெற்று நான்காம் இடத்தில் இருக்கும் பொழுது அவருடன் ராகு பகவானாகப்பட்டவர் இணைந்து இருக்கார். அப்படிங்கிறப்போ அந்த ஜாதகர் என்னன்னு கேட்டாக்கா நெருப்பு சம்பந்தப்பட்ட ஒரு வேலையில இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த சூரிய பகவான் பலமாக இருந்து குரு பகவானின் பார்வை இருக்கும் பொழுது ரிஷப லக்னத்திற்கு சொல்லிட்டு வரேன். ரிஷப லக்னத்துக்கு பார்த்தாக்கா எட்டாம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான். எட்டாம் இடத்து அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா சிம்மத்தை பார்க்கிறார். அப்போ சூரிய பகவானை ராகுவையும் பார்க்கும் பொழுது அவர் என்ன பண்றாருனாக்க ஒரு தீ, அதாவது நெருப்பு சம்பந்தப்பட்ட ஒரு இடத்துல வேலையில பணிபுரிவார். அவர் 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வதனால் லக்னத்திற்கு 10ஆம் இடத்தோடு சூரியனும் ராகுவும் தொடர்பு கொள்ளும் போது குருவின் பார்வையில் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அது போல ஒரு அமைப்பு இருக்கும். அதே நேரத்துல லக்னத்துக்கு 9ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்து அந்த செவ்வாய் பகவான் அதே போல எட்டாவது பார்வையாக லக்னத்திற்கு 4ஆம் இடமான சூரிய பகவானையும் ராகு பகவானையும் பார்க்கும் பொழுது அந்த ஜாதகர் தீயணைப்பு துறையில பாத்தீங்கன்னாக்கா ஒரு வேலையில இருக்க வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். அதே ஜாதகருக்கு மேச லக்னமாகி அந்த ஜாதகருக்கு விருச்சிகத்துல பாத்தீங்கன்னாக்கா அனுச நட்சத்திரத்துல சனி பகவானுடன் சூரியன் ராகு சேர்ந்து இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா விஷத்தால் விஷக்கடியால் ஒரு அசம்பாவிதம் நடக்க வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது இந்த ஜாதகத்துல சொல்லுது. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா சூரிய பகவான் ராகு அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான் இணைந்து இருக்கக்கூடியது லக்னத்திற்கு 8ஆம் இடமாக இருக்கும்போது மாறுபட்ட பலனும், லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் இருக்கும்போது 10ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளும்போது அதற்கு தகுந்தாற் போல பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல வேலை வாய்ப்பும் அரசாங்கத்தால் கடினமான உழைப்பு உழைக்கக்கூடியதுன்னு சொல்லுது. ஆறாம் இடத்ததிபதியின் சாரம் பெறும்போது கடின உழைப்பு அப்படின்னு சொல்லுது. அதுபோல இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா ஜாதகதாருக்கு ராகு பகவானால் சூரியனுக்கு நன்மையும் உண்டு தீமையும் உண்டு அப்படிங்கிறத இந்த பதிவுல சொல்றோம். அதை